WWE ரெஸ்லராக இருக்கணும் அப்படின்னா கவனமாக இருக்குதுங்கிறது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா wwe wrestlers பண்ணக்கூடிய சின்ன தப்பு அவங்கள காயப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவங்க ஆப்பனண்ட் ரெஸ்லரோட வாழ்க்கையே சில டைமில் முடிவுக்கு கொண்டு வந்துடும். இதுக்கு உதாரணமாட்டு WWEல இப்படி மேட்சஸில் கண்டுக்காமல் நடந்த ஒரு சில தவறுகளால் அவங்களோட கரியரே முடிஞ்சு போகிற அளவுக்கு இன்ஜுரிஸும் ஒரு சில தருணங்களில் மரணமும் ஏற்பட்டிருக்கு. ஸோ ரெஸ்லர்ஸ் வந்துட்டு ஒரு மேட்ச்சில் ரெஸ்ல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அவங்களோட ரெண்டு கண்களையும் மேட்ச்சில் வைக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல இப்படிப்பட்ட இன்ஜுரிஸ் ஏற்படக்கூடிய தருணங்களில் தன்னுடன் ரெசில் பண்ண உடன் ரெஸ்லர்களை சேவ் பண்ண 10 நல்ல wwe ரெஸ்லர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. 2017 நடந்த பேக்லாஷ் பேப்பர் வியூவில் ஜிண்டர் மகால் ராண்டி ஓட்டனை தோக்கடிச்சு அவரோட கரியர்லேயே மொதல் தடவை wwe சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாரையுமே ரொம்பவே அதிர்ச்சியில் ஆழ்த்திச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா ஜிண்டர் மகால் அவரோட கரியரில் ஆரம்பத்திலிருந்தே ஒரு காமெடி ரெஸ்லராக தான் பார்க்கப்பட்டுட்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஜாபர் ரெஸ்லர் திடீர்னு wwe சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி, அதுவும் வைப்பர் ராண்டி ஓட்டன் மாதிரியான ஒரு லெஜெண்டை பீட் பண்ணி wwe சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி அவரோட கரியரில் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போனது ஃபேன்ஸுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்துச்சு. இவங்களுக்கு இடையில நடந்த மேட்சஸை பொறுத்த வரைக்கும் அதிகமான பாரம் வந்துட்டு ராண்டி ஓட்டனுக்கு தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஜிண்டர் மகால் மாதிரியான ஒரு நார்மலான ரெஸ்லரை ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய அளவுக்கு எடுத்துட்டு போகணும். ஸோ இந்த பொறுப்பு வந்து ராண்டி ஓட்டனுக்கு தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த டைம்ல ஸ்மாக் டவுனில் நடந்த ஒரு செக்மெண்ட்ல ஜிண்டர் மகால் ராண்டி ஓட்டனுக்கு அவரோட ஃபினிஷரான கலாசை வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மகாலோட wwe title கீழே ஸ்டேஜில் இருக்கும். இதை மகால் ஒழுங்காக கவனிச்சிருக்க மாட்டார். ராண்டி ஓட்டன் அதை பக்காவாக கவனித்து அவரோட காலை வச்சு அந்த டைட்டிலை மிதித்து கொஞ்சம் தூரம் தள்ளி விட்டுருப்பார். எதுக்கு அப்படின்னா ஜிண்டர் மகால் அந்த கலாசை போடும்போது ராண்டி ஓட்டனுக்கோ இல்லை ஜிண்டர் மகாலுக்கோ எந்த ஒரு அடியும் பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ராண்டி ஓட்டன் வந்துட்டு இந்த ஒரு மூவை பண்ணி ஜிண்டர் மகாலை சேவ் பண்ணியிருப்பார். இதை மாதிரி இது காலை வச்சு மூவ் பண்ணி கர்டாங்களுக்கும் பிக்ஸோக்கும் அடிப்படாத அளவுக்கு அண்டர்டேக்கர் ரொம்பவே கவனமாக பார்த்துருப்பாரு. wwe ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் WWEல வேலை பார்க்குற ரெஸ்லர்ஸுக்கும் அண்டர்டேக்கரை ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா அண்டர்டேக்கர் கூட ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவும் சேஃபாகவும் ரொம்பவும் ஒரு மதிக்கத்தக்க அளவுலையும் இருக்குமாம். இதுக்கு உதாரணமாட்டு அண்டர்டேக்கரும் கேனும் வந்து ஒரு தடவை டெஸ்டையும் புக்கர்ட்டியும் ஒரு டேக் டீம் மேட்ச்சில் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் டெஸ்ட்டுக்கு அவரோட பழைய மூவான லாஸ்ட் ரைடை வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஆனால் அண்டர்டேக்கர் லாஸ்ட் ரைடு மூவை டெஸ்ட் மாதிரியான 7 அடி உயரம் கொண்ட ஒரு ரெஸ்லருக்கு அது வரைக்கும் போட்டதே கிடையாது. அதனால அண்டர்டேக்கர் வந்து டெஸ்ட்டை தூக்கும்போது டெஸ்ட்டோட தலை வந்து கீழே படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது அண்டர்டேக்கர் வந்து உணர்வார். ஸோ உடனே அண்டர்டேக்கர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அப்படியே பேக்கில் போய் அந்த ரோப்பில் பேலன்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறமா டெஸ்ட்டை தூக்கி கரெக்டாக அந்த மூவை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவார். ஒருவேளை அண்டர்டேக்கர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இல்லைன்னா அடுத்த ரெஸ்லர்ஸை பற்றி கவலைப்படாத ஒரு ரெஸ்லராக இருந்திருந்தாருன்னா அவர் அந்த லாஸ்ட் ரைட் மூவில் டெஸ்ட்டை அப்படியே தூக்கி கழுத்து கீழே பட மாதிரி போட்டு டெஸ்ட்டோட கழுத்தை உடச்சி அவரோட கரியரே கூட முடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2002 wwe வந்து ஒரு ரா எபிசோடில் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான லேடர் மேட்சஸை வந்து நடத்துவாங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேனும் ஹரிகேனும் சேர்ந்து அவங்களோட டேக் டீம் டைட்டில்ஸை ஒரு 3 டேக் டீம் சாம்பியன்ஸ் கூட தொடர்ந்து கம்பீட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கேன் வந்து நிறைய மேட்சஸில் வந்து கம்பீட் பண்ணி ஏற்கனவே செம்ம டயர்டாக இருப்பார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கடைசியாக கிறிஸ் ஜெரிக்கோவோட டீமை வந்துட்டு ஃபேஸ் பண்ணுவார். இந்த டைமில் கிறிஸ் ஜெரிக்கோ வந்து லேடர்லேருந்து தூக்கி சோக் ஸ்லாம் போட்டுட்டு கேன் வந்து லேடருக்கு மேலே ஏறி டேக் டீம் பெல்ஸை வந்து எடுக்க போவார். ஸோ can வந்துட்டு ரொம்பவே அதிகமான எடை உள்ளவர் அப்படிங்கிற காரணத்தினால லேடர் வந்து ஆடி கீழே விழுறதுக்கு பார்க்கும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிக்கோ ரொம்பவே அறிவுபூர்வமாட்டு அவரோட பாடியை யாருக்கும் தெரியாமல் அப்படியே அசைச்சு லேடர் பக்கத்தில் போய் அவரோட ரெண்டு காலையும் வந்து வச்சு லேடருக்கு அடை கொடுத்து லேடர் கீழே விழாத மாதிரி பார்த்து கேன் வந்து டேக் டீம் பெல்ட்ஸை மேலேருந்து சேஃபாக எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. 2018 தொடர்ந்து சாஷா பேங்க்ஸுக்கும் ஆசுகாக்கும் WWE ரால நிறைய மேட்சஸ் நடந்துட்டு இருந்துச்சு. இதில் குறிப்பிட்ட ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆசுகா வந்து வெளியே இருப்பாங்க. நம்ம சாஷா பேங்க்ஸ் ரிங்கில் இருந்து சூசைட் டைவ் மூவை வந்து ஆசுகா மேலே போட போவாங்க. ஸோ இதுக்காக நம்ம சாஷா பேங்க்ஸ் ரெண்டாவது ரோப்புக்கு நடுவில் அந்த டைவை வந்து பண்ணும்போது சாஷா பேங்க்ஸோட ரெண்டு கால்களும் ரிங்கில் வந்து மாட்டிரும். இதனால் அவங்க வந்து தலையும் கழுத்தும் டைரெக்டாக கீழே விழுந்து அடிபடக்கூடிய ஒரு மோசமான சுச்சுவேஷனில் மாட்டியிருப்பாங்க. இந்த டைமில் நம்ம ஆசுகா கரெக்டாக அந்த டைமுக்கு யோசிச்சு அதே ஸ்பாட்டில் வச்சு ஒரு கிக் அடித்து சாஷா பேங்க்ஸோட உடம்பு அப்படியே ஏரில் திருப்பி விட்டுருப்பாங்க. இது மூலமாக சாஷா பேங்க்ஸோட தலையும் கழுத்தும் கீழே மோதி அவங்களோட கழுத்தே முறியதுக்கான வாய்ப்பு இருந்து நம்ம ஆசுகா வந்து சாஷா பேங்க்ஸை ரொம்பவே சேஃபாக இதிலிருந்து காப்பாற்றியிருக்காங்க. 2017 TLC paper வியூவில் சார்லட்டும் பெக்கிலிஞ்சும் டீம் ஆட்டு ஒன்று நெஞ்சு ஆசுகாவையும் கைரி சேனையும் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா WWE women's tag team சாம்பியன்ஷிப்காக நடக்கும். WWEல உமன்ஸ் டேக் டீம் மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் லேடர் மேட்ச் இதுதான். ஆனால் எதிர்பாராத விதமாட்டு இந்த ஒரு மேட்ச்சில் சார்லட் பிளேயர் வந்து வெளியே வச்சு கைரி சேனை அப்படி அலேக்கா தூக்கி அவங்கள வந்துட்டு பேரிகேட் மேலே போடுவாங்க. இதில் கைரிசேனுக்கு ரொம்பவே பலமாக தலையில் அடிபட்டு அவங்களுக்கு வந்து கன்கஷன் ஆகி சுயநினைவு வந்து இழக்கக்கூடிய நிலைமைக்கு போயிருப்பாங்க. ஸோ இந்த டைமில் நடக்கிறதெல்லாம் கவனித்த பெக்கி லிஞ்ச் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களோட மேட்ச்சில் ஆப்போனண்டாக இருந்த கைரிசேனை பாதுகாக்கிறதுக்காக கைரிசேனை ரிங்குக்குள்ளே உருட்டி விட்டு அதுக்கப்புறமா WWE medical டீமை வந்து உள்ளே போக வச்சு அவங்கள வந்து ரொம்பவே சேஃபாக பாதுகாத்திருப்பாங்க. ஒருவேளை பெக்கி லிஞ்ச் அப்படி கைரிசேனை வந்து ரிங்குக்கு கீழே தள்ளி விடலை அப்படின்னா அதே டைமில் ரெசில் பண்ணிட்டு இருந்த சார்லட் பிளேயர் நடந்தது எதுவும் வராமல் திரும்ப வந்து கைரிசேனை தூக்கி போட்டு அடித்து துவம்சம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கைரிசேனுக்கு ரொம்ப மோசமான இன்ஜுரிஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஸோ பெக்கி லிஞ்சோட அறிவுபூர்வமான இந்த சிந்தனையினால கைரிசேன் அந்த மேட்ச்சில் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. 2020 ராயல் ரம்பில் நம்ம rated R super star Edge return ஆனது வந்து டவுட்டே இல்லாமல் one of the greatest moment WWE ஹிஸ்டரின்னு தான் சொல்லணும். ஆனால் எட்ஜ் ரிட்டர்ன் ஆனது வந்துட்டு ஃபார்மர் சாம்பியனான ஏஜே ஸ்டைல்ஸுக்கு ஒரு மோசமான இன்ஜுரி அந்த மேட்ச்சில் ஏற்படுத்திச்சு. எட்ஜ் வந்து மேட்சுக்குள்ளே என்டர்ஜும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து சேஃபாக ரிங்கிலேருந்து எலிமினேட் பண்ணியிருப்பார். ஒருவேளை எட்ஜ் வந்துட்டு ஏஜே ஸ்டைல்ஸ் சொன்னதை கேட்காம இருந்திருந்தார் அப்படின்னா வேற ஏதாச்சும் ரெஸ்லர்ஸ் வந்து ஏஜே ஸ்டைல்ஸை அந்த டைமில் தெரியாமல் அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸுக்கு ரொம்பவே மோசமான இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், சேனா பிளேசர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி எம்எம்ஏல ஃபைட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்பவே மோசமான ஒரு ரெஸ்லர். ஆனால் அதே டைமில் பார்த்தீங்கன்னா சேனா பிளேசருக்கு அவரோட கூட ரெசில் பண்ணுற WW ரெஸ்லர்ஸை எவ்வளவு சேஃபாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்பவே தரவாக தெரியும். WW ரால நடந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சாசா பேங்க்ஸும் சேனா பிளேசரும் வந்துட்டு மோதிருப்பாங்க. இதில் சேனா பிளேசர் சாசா பேங்க்ஸுக்கு ஒரு ஆம்பார் சப்மிஷன் ஹோல்டை வந்து போடுவாங்க. இதில் சாசா பேங்க்ஸ் வந்துட்டு அவங்களோட எல்போ வந்து கரெக்டாக உடையாத அளவுக்கு வைக்காம அவங்களோட கையை நேராக வச்சுருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பெருவிரல் வந்துட்டு அப்படியே மேலே பார்த்து நேராக இருந்ததை கவனித்த சேனா பிளேசர் அவங்களோட எல்போ டைரெக்டாக இருக்குது, இந்த டைமில் நாம் இந்த மூவ் எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா சாசா பேங்க்ஸோட கை ரெண்டு துண்டாக உடஞ்சிரும் அப்படிங்கிறத புரிஞ்சு அவங்க வந்துட்டு அந்த பெருவிரலை பிடிச்சி மடக்கி கை உடையாத அளவுக்கு அதை மாற்றிட்டு அதுக்கப்புறமா பெர்ஃபெக்டாக அந்த சப்மிஷன் ஹோல்டை போட்டு சாசா பேங்க்ஸை காப்பாற்றிருக்காங்க. WWEயோட ஃபார்மர் டிவாஸ் சாம்பியனான ஏஜேலியை கண்டிப்பாக யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. ஸோ ஏஜேலிக்கும் பேஜுக்கும் வந்து டாக்டர்ஸ் ஏஜேலியை அந்த மேட்ச்சில் வந்து கம்பீட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏஜேலி டபுள் இந்த மேட்ச் ஃபுல்லாக பேஜ் வந்து ஏஜேலிக்கு சப்போர்ட் பண்ணி ஏஜேலியோட முதுகில் எந்த ஒரு அடியும் படாமல் பேஜ் வந்து காப்பாற்றி விட்டுருக்காங்க. டபிள்யூல இருக்கிறதுலே ரொம்பவும் சேஃபான ரொம்பவும் ஸ்மார்ட்டான அறிவு மிகுந்த ஒரு ரெஸ்லரில் பேரன் கார்பின் ஒருத்தர். என்னதான் ஃபேன்ஸுக்கு பேரன் கார்பினா பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் பேரன் கார்பின் வந்து அவர் கூட ரெஸ்ல் பண்ணுற ரெஸ்லர்ஸுக்கு அவ்வளவுக்கு உண்மையாக இருந்திருக்காரு. ஸோ இது பார்த்தோம்னா பேரன் கார்பின் நிறைய தருணங்களை வந்துட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. குறிப்பாக 2016 ஸ்மாக் டவுனில் நடந்த ஒரு செக்மெண்ட்ல டால்ப் சிக்லர் வந்துட்டு வெளியே வச்சு ஸ்டீல் ஸ்டெப்ஸுக்கு மேலே ஓடி வந்து பேரன் கார்பினுக்கு மேலே சாடி அவரை அடிக்கலாம்னு சொல்லி துள்ளி இருப்பார். ஸோ இந்த ஒரு ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா டால்ப் சிக்லரோட கால் வந்து தட்டி அவர் வந்து தரையில் முகங்குப்புற விழ பார்த்தாரு. இந்த டைமில் பேரன் கார்பின் அவரை வந்து அலைக்கா கேட்ச் பண்ணி அப்படியே அவரை 4 தடவை ரொட்டேட் பண்ணி டீப் சிக்ஸ் அப்படிங்கிற பேரன் கார்பினோட மூவை வந்து போட்டிருப்பாரு. இது மூலமாக டால்ப் சிக்லருக்கு மோசமான வேற ஒரு எந்த ஒரு இன்ஜுரியும் ஏற்படாமல் பேரன் கார்பின் டால்ப் சிக்லரை ரொம்பவே சேஃபாக பாதுகாத்திருக்காரு. நெக்ஸஸ் டீமோட லீடரான வேட் பேரட்டை வந்து கண்டிப்பாக WW fans ஆகிய நம்ம எல்லாருக்குமே பலருக்கும் வந்து அவரை பிடிக்காது. ஏன் அப்படின்னா ஒரு ஹீல் ரெஸ்லர். ஆனால் நான் சொல்ல போகிற இந்த ஒரு தருணத்தினால நீங்கள் எல்லாருமே வந்து வேட் பேரட்டோட ஃபேனாகவே மாறிடுவீங்க. WWEல நடந்த பழைய ரா எபிசோட் 1ல நம்பர் 1 கண்டெண்டருக்கான ஒரு பேட்டில் ராயல் மேட்ச் நடக்கும். இதில் பிக்ஸோ டால்ப் சிக்லரை தூக்கி அவரை ரிங்குக்கு வெளியே போடுறது மூலமாக அவரை எலிமினேட் பண்ணுவார். பிக்ஸோ இந்த மாதிரி அவரை தூக்கி வெளியில் நிற்கிற ரெஸ்லர்ஸுக்கு மேலே எரியும் போது கொஞ்சம் ஹார்டாட்டு கொஞ்சம் வேகமாக எரிஞ்சிருவார். ஸோ இது மூலமாக என்ன ஆகும்னா டால்ப் சிக்லர் வந்துட்டு அனௌன்ஸ் டேபிளுக்கு மேலே விழுந்து அவருக்கு பலமாக அடிபடக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஸோ இதை தடுப்பதற்காக வேட் பேரட் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா டால்ப் சிக்லரை அந்த ப்ராசஸில் கேட்ச் பண்ணி அவரை காப்பாற்றிருப்பார். ஆனால் நடந்த சோகமான சம்பவம் என்னன்னா வேட் பேரட் டால்ப் சிக்லரை கேட்ச் பண்ணி அவரை வந்து சேஃபாக கீழே இறக்கி விட்ட அந்த டைமில் வேட் பேரட்டோட இடது பக்க ஷோல்டர் வந்து மொத்தமாக டிஸ்லோகேட் ஆகி அவருக்கு ரொம்பவே பெயின்ஃபுல்லான பயங்கரமான ஒரு இன்ஜுரி ஏற்பட்டு.